அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இரவு நேற்று இரவு ஒரு பத்து பத்தரை வரைக்கும் பாரதி இலக்கிய பேரவை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உடனடியாக காலையிலே சுறுசுறுப்பான முறையில் நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை தந்த ஆரோக்கியராஜ் சார் அவர்களுக்கு மிக்க நன்றியையும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக மாணவ கண்மணிகளுக்கு வாரந்தோறும் மன்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு காலங்களில் மன்றம் நடக்கலை. இதற்கு பிறகு இன்றையிலிருந்து மன்றம் நடக்கிறது. வாரத்திற்கு மூன்று நாள் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தமிழ், அதே போன்று செவ்வாய்க்கிழமை ஆங்கிலம், புதன்கிழமை அரபி என்று பத்து பத்து மாணவர்கள் சுழற்சி முறையில் வாரத்திற்கு ஏதோ ஒரு மொழியில் அவங்க பேசுகிற மாதிரி வரும்ன்றது இருக்குது. ஆனால் தயவு கூர்ந்து மாணவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா அஞ்சு நிமிஷம்தான் இன்றைக்கி தமிழ் மன்றம் இருக்குது, வெறும் அஞ்சு நிமிஷம்தான். ஆங்கிலத்தில் அஞ்சு நிமிஷம்தான், அரபியில் அஞ்சு நிமிடம் தான். அதனால் தயவுசெய்து சோம்பேறித்தனப்பட்டு இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் இழந்துடாதீங்க. மேடை ஏறி நம்ம அந்த மொழிகளில் அதாவது சரியோ தவறோ வாயை என்ன உளர்றோமோ தப்பு கிடையாது, இது திருத்தப்பட வேண்டிய இடம். இது இங்கே நம்ம தப்பாக பேசினாலும் பரவாயில்ல. அதனால் தயவுசெய்து இந்த மூன்று மொழியிலே மும்மொழி புரட்சி என்று இந்த பெயரிட்டு இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிற இந்த மன்றம் மூன்று மொழியிலே மூன்று நாட்களுடைய இந்த மன்றத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு இன்ஷா அல்லாஹ் இது ஒரு ஒன்றரை மாதம் தொடர்ந்து நடக்கும். ரெண்டு மாசத்துல ரெண்டு மாசத்துக்கு இறுதியில மூன்று மொழியிலையும் தனித்தனியாக நாட்கள் ஒதுக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்படும். தமிழில் காலிறுதி, அரையிறுதி, ஃபைனல் நடத்தப்படும். அதே போன்று ஆங்கிலத்தில், அதே போன்று அரபியில். அதில் மூணு விதமான இது, ஒன்று பேச்சு போட்டி, இன்னொன்று கருத்தரங்கம், அதே போன்று பட்டிமன்றம். பேச்சு போட்டி என்பது தலைப்பு நமக்கு தெரியும், பேச்சு போட்டி எப்படி நம்ம நடத்தணுன்றது தெரியும். மூன்று சுற்றுகளாக பிரிக்கப்பட்டு நடந்துச்சு. கருத்தரங்கன்னா ஒரே தலைப்பில் எல்லாரும் பேசுவாங்க. இந்த தலைப்பில் யார் சிறந்த கருத்துக்களை பதிவு செய்கிறாங்களோ அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க. அதே போன்று அடுத்து பட்டிமன்றம் இப்படி நடக்க இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது ஒரு சிறந்த ஒரு பெரிய விழாவாக இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்யணும். அதனால் மாணவர்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறந்த முறையில் ஆக்கி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் த பொறுப்பாளிகள் வந்து போய் நீங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டீங்களா, ரெடி ஆயிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது. அந்தந்த நாள் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கணும். எப்படி ஒரு ரோபோ மாதிரி நம்ம மாறிடணும். ரோபோ எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்துட்டா அது நடக்குமோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சிடணும், மாறிடும் போது இந்த உங்களுடைய எதிர்காலம் வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு தான் இவ்வளோ நல்ல முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த முன்னெடுப்புகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு சிறந்த ஆளுமைகளாக, நல்ல எதிர்காலம் உள்ளவர்களாக, ஒரு சிறந்த ஒரு வேலை வாய்ப்புடையவர்களாக, நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பதவியில எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்க உங்களுடைய வருங்காலத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனையாக என்னுடைய நன்றி உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.